அனைவருக்கும் வணக்கம். sooriya namaskaaram. உலகத்தில் உள்ள உயிர்கள் அனைத்தும் வாழ்வதற்கு சூரியனே காரணம். சூரியனை கடவுளாக வணங்கும் பழக்கம் பழங்காலம் தொட்டே இருந்து வருகிறது. sooriya namaskaaram நமது ஆன்மீக வாழ்வுடனும் ஆரோக்கிய வாழ்வுடனும் ஒன்றிய அறிவியல் மருத்துவ கூறுகளை உள்ளடக்கிய நோய் தீர்க்கும் யோக பயிற்சியாகும். கண்கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரமா என்ற பழமொழி உண்டு. சூரிய நமஸ்காரத்திற்கும் கண்ணிற்கும் உள்ள நெருக்கமான தொடர்பை இது காட்டுகிறது. கண்ணொளி வழங்கும் சூரியனின் சக்தி உடலில் ஏற்படும் நோய்களை நீக்கி உடல் ஆரோக்கியத்தையும் பாதுகாக்கிறது. அதிகாலை நேரத்தில் நம் உடலில் படும் சூரிய ஒளி தேக ஆரோக்கியத்திற்கு முக்கிய பங்கு வகிக்கிறது. இதைத்தான் நமது பாரத பூமியில் வாழ்ந்த சித்தர்கள் காலை வெயிலில் ஆரம்பிக்கும் பித்தம் மாலை வெயிலில் தணிந்து போகும் என்றனர். சூரிய ஒளியை கொண்டு கொடிய நோயான காமாலையையும் குணப்படுத்தலாம் என்கிறது அதர்வண வேதம். இதனை அடிப்படையாக கொண்டு தோன்றியதுதான் சன்பாத் எனப்படும் சூரிய ஒளி குளியல். சூரிய ஒளி குளியலால் சிறுவர்களின் மன ஆற்றல் 10 முதல் 20% வரை அதிகரித்துள்ளதாக மேலை நாட்டு நவீன மருத்துவ ஆய்வு ஒன்று நிரூபித்துள்ளது. sooriya namaskaaram செய்வதற்கு மிகவும் உகந்த நேரம் சூரிய உதயமாகும் அதிகாலை நேரமாகும். இளஞ்சூரியனிலிருந்து வெளிப்படும் ஒளிக்கதிர்கள் எண்ணற்ற நோய் எதிர்ப்பு சக்திகளை கொண்டுள்ளது. இரவில் தூக்கத்தால் உடலுக்கும் மனதிற்கும் ஓய்வு கிடைப்பதால் அதிகாலையில் உடற்தசைகள் உடற்பயிற்சி செய்வதற்கு ஏதுவாக இருக்கும். மூளையின் அலைகள் அதிர்வுகள் குறைந்து அமைதியாக இருப்பதும் அதிகாலையில்தான். அதிகாலையில் வெப்பம் குறைவாக இருப்பதால் சூரிய நமஸ்கார பயிற்சியின் போது நமது உடலும் உள்ளமும் சோர்வடைவதில்லை. sooriya namaskaaram செய்வதற்கு உகந்த திசை கிழக்கு. சூரியனின் கதிர்கள் உடல் முழுவதும் படும் வகையில் சுத்தமான காற்று இருக்கக்கூடிய திறந்த வெளியில் நின்றபடி செய்ய வேண்டும். 12 மந்திரங்களை சொல்லி sooriya namaskaaram செய்து வந்தால் நம் உடல் நோய்கள் யாவும் தீர்ந்துவிடும். மந்திரத்தை நாம் உச்சரித்தவாறு sooriya namaskaaram செய்யும் போது நமது மனம் சிதறாமல் ஒருமுகப்படுகிறது. மந்திரத்தை உச்சரிக்கும் போது அதன் அதிர்வு நமது உடலின் எல்லா பகுதிகளுக்கும் சென்று பல உணர்வுகளை ஏற்படுத்தும் என்பது விஞ்ஞானபூர்வமான உண்மையாகும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.